Hi friends, Veeramaran serial promo பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இதனால நம்ம கார்த்திக் வந்து பொறுமையாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இதை வச்சு நாம மிகப்பெரிய சண்டையை உருவாக்கணும் அப்படின்னுட்டு நம்ம கண்மணி வந்து வழமை போல நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ரூம்ல இருந்து அழுதுட்டு இருக்கும்போது நேரா நம்ம ராகவ் வந்து, என்னாச்சு கண்மணி, ஏன் ஒரு மாதிரி இருக்கு? ஆமா ஏதும் பிரச்சனையா, இல்ல வீட்டுல இருக்கிற யாரும் ஒண்ணு ஏதும் சொன்னாங்களா அப்படின்னு போதும் மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன கண்மணி, இங்க பாரு, எதுவா இருந்தாலும் நீ என்கிட்ட தைரியமா சொல்லு, நான் பாத்துக்கிறேன், என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னும் போது, எங்க நான் இந்த வீட்டுல இருக்கிறது உங்க தம்பிக்கோ இல்ல வேற யாருக்கோ பிடிக்க இல்லைங்க, பேசாம நான் எங்க வீட்டுக்கே போகட்டுமா அப்படின்னதும், இங்க பாரு ஏன் நீ இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு போதோ சொல்லாத வார்த்தைகள் எல்லாம் வந்து அந்த இடத்துல ராகவ் கிட்ட வத்தி வைக்கிறாங்க. மறுபடியும் இப்படி கார்த்தி வந்து என்ன ரொம்ப அசிங்கப்படுத்தி மரியாதை கொடுக்காம திட்டிட்டாங்க அப்படின்னு இதை கேட்ட நம்ம ராகவ் வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டு, ஓஹோ மறுபடியும் உங்ககிட்ட வம்பிழுத்துருக்கானா, இதை சும்மா விட மாட்டேன் கண்மணி, வா போகலாம் அப்படின்னதும் கண்மணி வந்து செம்மையா சிரிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம வீராவும் கார்த்திக்கும் தான் நிக்கிறாங்க. ஏ கார்த்தி, உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க அப்படின்னும் போது, இங்க பாரு இப்ப என்னாச்சுன்னு தாம் தம்முன்னு கொதிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாரு நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, மறுபடியும் நீ கண்மணிக்கு மதிப்பு கொடுக்காம தேவையில்லாம திட்டிட்டு இருந்திருக்க, உன் மனசுல என்னடா நீ நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு போது, இங்க பாரு தேவையில்லாம பேசிட்டு இருக்காது, என்ன மறுபடியும் உன்கிட்ட என்ன சிண்டு மூட்டி விட்டுருக்காங்களா அப்படின்னதும், இங்க பாரு இன்னொரு வாட்டி கண்மணிய மரியாதை குறைவா பேசினா அவ்வளவுதான், நான் அப்புறமா மனுஷனாவே நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல செம டென்ஷனா கத்திட்டு இருக்காங்க ராகவ். டேய் என்னடா பேசிட்டு இருக்க, நான் எதுவுமே பேசல அப்படின்னு போது உடனே வீராவும், இங்க பாருங்க மாமா, கார்த்திக் அப்படி தப்பா எதுவுமே பேசல அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாறன் வராங்க, மாறன் வள்ளி எல்லாம் வராங்க. என்ன ஆச்சுடா அப்படின்னு போது கண்மணியை மறுபடியும் மரியாதை குறைவா தேவையில்லாம பேசி வச்சிருக்கான் அப்படின்னதும், ஐயோ நான் பேசவே இல்லை அப்படின்னு நம்ம கார்த்திக் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மாமா, எதுவா இருந்தாலும் முதல்ல தீரா விசாரிங்க மாமா, அதான் அவரு அவ்வளவு தூரம் சொல்றாருல, எதுவுமே கதைக்க இல்லைன்னு, நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருந்தா என்ன மாமா அர்த்தம், கார்த்திக் அப்படி எதுவும் பேசவே இல்லை, நானும் இங்கதான் இருந்தேன் அப்படின்னதும், இங்க பாரு வீரா, நீ அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ற பாரு, இங்க பாரு கண்மணி உன் அக்கா, நீ என்னடா இப்படி வக்காலத்து வாங்கிட்டு இருக்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னதும், இங்க பாருங்க மாமா, தேவையில்லாம நீங்க தான் பேசுறீங்க, நியாய பக்கம் தானே நானும் நிக்க முடியும் அப்படின்னு நம்ம வீரா வந்து சொன்னதும் உடனே ராகவ் வந்து, இங்க பாரு என் மனைவியை இவன் மரியாதை குறைவா நடத்திருக்கான், இது என்னோட பர்சனல் விஷயம், நீ தலையிடாத, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு, இங்க பாரு எதுக்காக அப்படி பேசின, ஒழுங்கா நீ கண்மணி கிட்ட மன்னிப்பு கேட்க போறியா இல்லையாடா, ஒண்ணு நாங்க இருக்கணும், இல்லைன்னா நீ இந்த வீட்டுல இருக்கணும், மன்னிப்பு கேப்பியா மாட்டியா அதை சொல்லு அப்படின்னதும், டேய் என்ன பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க, இங்க பாரு நான் தப்பு பண்ணா மட்டும்தான் மன்னிப்பு கேட்பேன், இப்படி தப்பு பண்ணலன்னா நான் இதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அதெல்லாம் முடியாது, உன்னால என்ன ஆகுமோ பாத்துக்கோ அப்படின்னதும் கண்மணி வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட்.